அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு கணக்கு 3ஆம் பருவம் முதல் 2 பாடங்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய வளரறி மதிப்பீடு, முதல் 2 பாடங்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய வளரறி மதிப்பீடு ஆவணாவில் ஒரு 20 ஒரு மதிப்பெண் கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அந்த கேள்விகளுக்கான விடைகள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா அந்த 3 15 13 5 அந்த எழுத்துக்களுக்கு அந்த எண்களுக்கு உண்டான எழுத்துக்கள் எவைன்னு கேட்குறாங்க. அதே மாதிரியே தான் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. அடுத்து வந்து சுற்றளவு கேட்குறாங்க. 4 பக்கத்தையும் கூட்டி போடணும் அப்படின்னு சொல்லி தெரியும் நமக்கு. அதே மாதிரி லஞ்சுக்கு அதே மாதிரி தான் முழுமைப்படுத்த சொல்கிறாங்க. 90க்கும் 100 94 10க்கும் 100க்கும் முழுமைப்படுத்தினா 90 100ன்னு கிடைக்கும். அடுத்து வந்து அதிகமான சுற்றளவு வந்து 4க்கும் வந்து சுற்றளவு கண்டுபிடிச்சி பார்க்கணும். 54 சென்டிமீட்டர் சதுர சென்டிமீட்டர் பரப்பளவு கொண்ட சதுரம் இதுனா நீளத்தை அகலத்தையும் பெருக்கணும்னா இது 54, இதுதான் வந்து 96 54ன்னு சொல்லி வரும் இல்லைங்களா? ரைட். 40க்கு முழுமைப்படுத்த இயலாத எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 45 முழுமைப்படுத்தினா 50ன்னு வந்துடும். இப்படி ஒவ்வொரு ஸ்லைட்லேயும் ஒவ்வொரு கேள்விகளுக்கு உண்டான விடைகள் தான் சொல்லிகிட்ருக்கிறேன். மற்றதெல்லாம் கொடுத்துருக்க மிக எளிமையான கேள்விகள் தான், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோவை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.